சமீபத்தில் மத்திய அரசு வந்து பொருளாதாரத்தில் பின்தங்கிய வகுப்பு மக்களுக்கும் பொது பிரிவுலேருந்து ஒரு பத்து பர்சன்ட் வந்து இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
மத்திய அரசாங்கம் பொருளாதாரத்தால் பின்தங்கியப்பட்ட மக்களுக்கு வந்து பத்து சதவீத இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. அது உண்மையிலே இது நாங்கள் எங்களை போன்றவர்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. காரணம், இந்த நிகழ்வை தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் முதலே வரவேற்கிறது. பொருளாதார ரீதியாக பல்வேறு சமூகத்திலே பட்டியலினத்தை சமுதாயத்தை சேர்ந்தவர்களெல்லாம் பொருளாதார ரீதியாக வசதி வாய்ப்புகளாக இருந்தும் பல்வேறு அரசு சலுகைகளை பெற்றும் கூட அவர்களுக்கு இன்னும் சலுகைகள் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் உயர்ந்த ஜாதி என்று சொல்லி குறிப்பாக பிராமண இனத்தைச் சேர்ந்தவர்களெல்லாம் இன்றைக்கு புரோகிதம் பண்ணி பிழைக்கக்கூடிய நிலையிலே இருக்கிறார்கள். பிறப்பால் உயர்ந்தவர்கள் என்று அவர்களை எல்லோரும் ஒதுக்கி வைத்த காரணத்தினால் இன்று அவர்களுடைய அடிப்படை வாழ்வாதாரத்திற்கே வழி இல்லாமல் புரோகிதம் பண்ணி பிழைப்பு நடத்தக்கூடிய அளவிற்கு அவர்கள் பொருளாதாரம் பின்தங்கிய நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை போன்றவர்களை மேம்படுத்த வேண்டும், சமநீதி மக்களுக்கு கிடைக்க வேண்டும், சம சலுகைகள் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் பத்து சதவீத இடஒதுக்கீடு மத்திய அரசாங்கம் கொடுத்தது வரவேற்பது வரவேற்கத்தக்கது. இதை எதிர்ப்பதற்கு எந்த வேலையும் இல்லை. இதை எதிர்ப்பவர்களாக இருந்தால் அந்த இஸ்லாமிய பெண்கள் படித்த பிள்ளை குழந்தைகளுக்கு ஐந்து சதவீத இடஒதுக்கீடு வழங்கினார்கள் தமிழ்நாடு அரசாங்கம். அதே போல் கிறிஸ்தவ குழந்தைகளுக்கு ஐந்து சதவீத இடஒதுக்கீடு வழங்கின வழங்கினார்கள். ஆனால் அதில் யாரும் குரல் கொடுக்காதவர்கள் ஒரு சமயத்திற்கு ஒரு நீதியாக, ஒரு சாதிக்கு ஒரு நீதியாக இங்கே முற்போக்கு சிந்தனையாளர்கள் பேசுவது நகைப்புடையான ஒரு விஷயம். நாங்கள் இப்போ எங்களை பொறுத்த வரையிலும் நாங்கள் ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு மனித குலத்தை மத்திய அரசாங்கம் பார்த்திருக்கிறது என்று நாங்கள் நினைக்கின்றோம். ஒரு விஷயம், ஜாதியை மட்டும் வைத்து ஒரு சமுதாயம் முன்னேறும் என்பது ஒரு ஒரு காலத்திலும் நடக்காது. அவர்களுக்கு வாழ்வாதாரத்திற்கான பொருளாதாரம் கண்டிப்பான தேவை. அந்த பொருளாதாரத்தை சம பொருளாதார சலுகை ரீதியாக மக்களுக்கு சலுகையை வழங்கியது தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் வரவேற்கிறது.
இதில் வந்து த இந்த பட்டியல் இனத்தை சேர்ந்தவங்க இந்த இடஒதுக்கீடை கடுமையாக எதிர்க்கிறாங்களே, இதுக்கு என்ன காரணமாக இருக்கும்?
பட்டியலினத்தை சேர்ந்தவங்களும் அரசியல் பண்ணுறாங்கன்னு அர்த்தம். அதே பட்டியலினத்தை சேர்ந்த கிருஷ்ண திரு மரியாதைக்குரிய புதிய தமிழக தலைவர் கிருஷ்ணசாமி இதை எதிர்க்கலை.
அவர் வரவேற்கிறாரு. அரசியல் பண்ணுவதற்கு சில காலங்களுக்கு இந்த அரசியல்வாதிகளுக்கு மெ மெல்றதுக்கு ஏதாவது வேணும்ல, அதனால் எதுக்குறாங்க. இதெல்லாம் ஒரு பேசணும், அவங்கள எதுக்குறது, அதை வந்து போராட்டம் பண்ணுறது, ஆர்ப்பாட்டம் பண்ணுறது. இந்த நாட்டுக்கு ஒரு முக்கியமான விஷயம், இந்த எல்லா மாநிலமும் கேட்டு கிடைக்காத எய்ம்ஸ் மருத்துவமனை மதுரை மாவட்டத்துக்கு வருது, அதுக்கு கருப்பு கொடி காட்டுறாங்க. அப்போ இது எவ்வளோ கீழ்த்தரமான அரசியல் தமிழ்நாட்டில் நடக்குதுன்னு நம்ம பார்க்கணும். எவ்வளோ அசிங்கமான அரசியல் நடக்குது. மோடிக்கு வந்து பிறந்தநாள் விழா கொண்டாடலை, நரேந்திர மோடியினுடைய சிலை இந்த மாயாவதிக்கு தொலைந்த மாதிரி இங்கே வந்து அவர் சிலை திறக்க வரல, அவருடைய சிலையை திறந்துக்கிறல, அவருடைய சின்னத்தை திறக்க வரல. இந்த நாட்டு மக்களுக்காக தேவையான அடிப்படை வசதி அனைத்து தரப்பு மக்களுக்கும் சமநீதியில் சம ச அந்தஸ்தில் மருத்துவம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக ஒதுக்கப்பட்ட அந்த நிறுவப்பட உள்ள எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அடிக்கல் நாட்டு விழாவுக்கு இங்கே கருப்பு கொடி காட்டக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கிறதுனால இந்த நாட்டில் அரசியல் பண்ணுவதற்கு பண்ணுவ பண்ணுவதற்கு ரொம்ப கேவலமான நிலையிலே கையில் எடுத்து இருக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை.
இல்லை, அதே போல் இந்த ஓபிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி இது போன்ற இடஒதுக்கீடு வந்து இந்த பொதுப்பிரிவு இடஒதுக்கீடுனால பாதிப்பு உண்டாக்குமா?
ஒன்றுமே பாதி பொதுப்பிரிவுனாலையும் பொருளாதார ரீதியாக கொடுக்கப்பட்டிருக்க இடஒதுக்கீடுனால எந்த பாதிப்பும் வந்துடாது. இது வந்து பத்து சதவீத இடஒதுக்கீடுன்றது வந்து உயர் ஒரு பிராமணன் அப்படின்னா புரோகிதம் பண்ணி தான் முளைக்கிறாரு. எல்லா பிராமணனும் போய் கலெக்டர்லேயும் இல்லை, எல்லா பிராமணனும் போய் கலெக்டராகவோ இன்ஜினியராகவோ தேர்தல் ஆணையராகவோ இல்லை.
அல்ல, அது ஏற்கனவே பதிவு பண்ணிட்டீங்க.
இவங்களுடைய பார்வையெல்லாம் மத்திய அரசாங்கம் வடக்கு நினச்சிக்கிட்டு அங்கே இருக்க பிராமணர்கள் தான் ஆட்சி செய்கிறாங்க. இன்றைக்கி நரேந்திர மோடி பிராமணன் கிடையாது. இங்கே இருக்கக்கூடிய பெரிய பெரிய மந்திரிகள் எல்லாருமே அங்கே இருக்கவங்கெல்லாம் பிராமணன் கிடையாது. ஒரு பொருளாதார ரீதியாக பின்தங்கி ஒரு பிறப்பால் உயர்ந்தவர்கள் என்று சொல்லக்கூடியவர் இன்றைக்கி வாழ்வாதாரத்திற்கு இல்லாமல் வழி வழி இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு பத்து சதவீத இடஒதுக்கீடு கொடுப்பது என்பது எதிர்ப்பது ஒரு வேடிக்கையான விஷயம். இந்த அவல நிலை தமிழ்நாட்டிலே கேவலமான நிலை மாற வேண்டும்.
இறுதியாக ஒரு கேள்வி, தமிழகத்தை சேர்ந்த திராவிட முன்னேற்ற கழகம் வந்து நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடர்ந்துருக்காங்க, இந்த இடஒதுக்கீடு கூடாதுன்னு. இது எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து மக்கள் தேர்தல் காலத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் கடுமையான விளைவுகளை சந்திக்கும். ஏனென்று சொன்னால் அனைத்து தரப்பு மக்கள், இது திராவிட முன்னேற்ற கழகம் நீதிமன்றத்துக்கு போகிறது ஒன்றும் புதுசு இல்லை. இன்றைக்கி முல்லை பெரியாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் காவேரி பிரச்சனையை வந்து நீதிமன்றத்திலேருந்து விலக்கிட்டு வந்தவங்க தான் இவங்களாம். அதுவும் போல் இவங்க நீதிமன்றத்துக்கு போகாத நாட்களெல்லாம் இல்லை. இப்போ ஏன் நீ அனிதா அனிதாவை கூட்டிகிட்டு தான் அவங்க நீதிமன்றத்துக்கு போனாங்க, அந்த பிள்ளையை கொண்டாங்க. இவங்க அரசியல் பண்ணுறதுக்காண்டி ஏதாவது சொல்கிறாங்க, அதெல்லாம் வந்து இதெல்லாம் சாத்தியம் இல்லை.
நன்றி.